ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சிவா ரோஸ் கார்டன்ல என்ன பார்க்க போறோம்னா, காலையில பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போறோம். சேமியா கிச்சடி. வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்ப்போம். இப்போ நம்ம சேமியா கிச்சடிக்கு என்ன தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு சேமியா பாக்கெட் எடுத்துக்கலாம். ரெண்டு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்காங்க எப்படி பொடிசா. அப்புறம் தக்காளி, 2 தக்காளி, ஒரு கேரட்டு, 4 பீன்ஸு, 2 முட்டை. இப்போ நம்ம அடுப்புல கடாயை வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி முட்டையை வரட்டி எடுத்துக்கிடுவோம். லைட்டா உப்பு போட்டுக்கோங்க. இப்போ முட்டையை வரட்டி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயங்களை சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம நறுக்கிய தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். இப்போ நம்ம இது கூட ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட நம்ம நறுக்கி வச்ச கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா கலந்துக்காங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு காய் கொஞ்சம் வேகட்டும். நல்லா வதக்கிக்காங்க. இப்போ நல்லா காய் நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம இது கூட மசாலா சேர்க்க போறோம். என்ன மசாலான்னு பாருங்க. ஒரு ஸ்பூன் வத்தத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமா மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. இதை நம்ம இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா மசாலா வாசனை பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கிக்காங்க. நல்லா வதக்கணும், அப்பதான் மசாலா வாடடிக்காது. நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணியை மூடி வச்சுக்கிடுவோம். அப்பதான் நல்லா சீக்கிரம் கொதிச்சிரும்.
இப்போ நல்லா கொதிச்சிச்சு. நம்ம இப்போ சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்து நல்லா கலந்துக்காங்க. சேமியா நல்லா வேகட்டும். சேமியா இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்த பிறகு நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம முட்டை வரட்டி வச்சிருந்தோம்ல, அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கோட் பண்ணிவிட்டா மசாலா வந்து முட்டை வந்து மசாலா பிடிக்கணும். அதனால நம்ம இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கும்போது முட்டையை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்காங்க. இன்னும் கொஞ்சம் அடுப்பில் கிடக்கணும். நல்லா கிண்டி விட்டுக்காங்க. சேமியா ரெடி. எவ்வளோ அழகா வந்துருக்கு பாருங்க. சேமியா நல்லா உதிரி உதிரியா பார்க்கவே ஒரு அழகா இருக்கு, நல்லா கொல கொலன்ட்டு. இப்போ நம்ம லாஸ்டா என்ன பண்ண போறோம்னா, கொத்தமல்லி தலைகளை தூவி சேமியாவை இறக்கிக்கிடலாம். நல்லா முட்டைலாம் போட்டு உங்க குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பிடாத பிள்ளைங்க கூட இது கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. காலையில அவசர அவசரமா வேலைக்கு போறவங்களுக்கும் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை அனுப்புறவங்களுக்கும் இந்த டிஷ் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்களும் உங்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. டேஸ்டியான சேமியா, டேஸ்டியான சேமியா ரெடி. வாங்க நாமளும் சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.